ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மீன் பொளிச்சது தான் நான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வலை மீனுங்க. இந்த அஞ்சு மீன் மட்டும் ஒரு கிலோ இரநூறு கிராம் வந்துச்சு. இது மாதிரி கோடு போட்டு நான் வாங்கிட்டு வந்து நல்லா மஞ்சள் தயிர் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூனுங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுங்க. அப்புறம் கரம் மசாலா, அதாவது கறி மசாலா, அது வந்து ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் வந்து பெப்பர் வந்து ஒரு டீஸ்பூனு. சோம்பு தூள் அது ஒரு அரை டீஸ்பூனு. ஜீரகத்தூள் அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது இல்லாமல் அரிசி மாவு அது ஒரு டேபிள் ஸ்பூனு. பொட்டுக்கடல மாவு, கடல மாவு போட்டுக்கலாம், பொட்டுக்கடல மாவு போட்டுக்கலாம், க பொட்டுக்கடல மாவு போட்டுக்கலாம், அது ஒரு டேபிள் ஸ்பூனு. கார்ன்ஃப்ளவர் அது ஒரு டேபிள் ஸ்பூனுங்க. இதில் வந்து நம்ம வந்து லெமன் கொஞ்சம் சேர்த்திக்கலாம் ஒரு ஸ்பூனு. அப்புறம் இதுக்கு அளவாக வந்து உப்பு போட்டுக்கலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம க கலரி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா பெசரிக்கணும். நம்ம ஒவ்வொரு மீனாக இதுக்கு வந்து மசாலா தடவிக்கலாம். பாருங்கள், நல்லா தடவி வச்சுட்டேன். இனி தவா வச்சு பொரிச்சுக்கலாம். ஆமாம், அஞ்சு அஞ்சு இந்த ஃபிஷ் பொளிச்சதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் நிறையா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் அது இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த அரைச்ச மசாலா இருக்குல்ல, அதில் கொஞ்சம் இது இது கூட சேர்த்திக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போட்டோம். நல்லா பொடிசு அந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இதை இது கூட சேர்த்துக்கலாம். இது இது கூட மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூனுங்க. இதுக்கு அளவாக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிரேவி ஆகட்டுங்க. நல்லா தக்காளி போட்டு நல்லா சோறை வதங்கணும். வதங்கட்டுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், மசாலா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்ட்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். அப்புறம் மல்லித்தழை போட்டு இதை வந்து நம்ம பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம மீனை பொரிச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மீனை வந்து நம்ம இதில் போட்டு ஷேலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக பொரிச்சுக்கலாம். ஒரு பக்கம் வந்துருக்குங்க. அப்படியே நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வேகுதுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து மசாலா தலையெல்லாம் வாழை இலையை வாழை இலையை ஒரு மாதிரி இந்த நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாங்க. அந்த மீனை வந்து இதை தடவிட்டு இது மேலே இப்படி வச்சிடலாங்க. வச்சுட்டு இது மேலே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த சைடு ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே இதை மடித்து நம்ம கட்டிடலாங்க. வேறு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் இது மாதிரி வச்சு அப்படியே மூடி வைக்கலாங்க. இன்னொன்னையும் அது மாதிரி வாழை இலையில கட்டிக்கலாம். பாருங்க, அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்க, ஒன்று நல்லா அந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இதை மொதல் எடுத்துடலாம். அப்புறம் இன்னும் அடுத்தது நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ பிரித்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க, எல்லாமே அதே மாதிரி ஒன்று இன்னொன்று ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இதை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ இது எம்மியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு Rathiya Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.